அச்சுதஹ அப்படின்னு பேர். என்ன பேரு? அச்சுதஹ. ரதம் ரதம் ஸ்தாபயமே அச்சுத. கிருஷ்ணர் சொல்றா, அர்ஜுனன் சொல்றான் இல்லையா கிருஷ்ணர் கிட்ட, ஹே கிருஷ்ணா, என்னுடைய ரதத்தை கொண்டு போய் என்ன பண்ணு, ரெண்டு போருக்கு சேனைக்கு மத்தியில போய் நிறுத்துறா அப்படின்னு சொல்லி சொல்றான். ஸோ அந்த இடத்துல அர்ஜுனன் கிருஷ்ணர் எப்படி கூப்பிடுறான்? அச்சுத அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். ஸோ பிரபுபாதர் நம்மளுக்கு விளக்கி இருக்கார், அச்சுத அப்படின்ற நாமத்துக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கார். என்ன நாமம்? வீழ்ச்சி அடையாதவர் இல்லையா? ஸோ பகவான் தேரோட்டியாகவே இருந்தாலும் அவர் எப்படி தான் இருப்பார்? பகவானாக தான் இருப்பார் இல்லையா? சாதாரண மனிதனை போல அவன் மாறுவது கிடையாது. அவன் அவனுடைய தளத்திலிருந்து கீழே இறங்குறதே கிடையாது. அதனால அவனுக்கு பேரு அச்சுத அப்படின்னு நாமம். சுத அப்படின்னா வீழ்ச்சி அடைவது, அச்சுத அப்படின்னா வீழ்ச்சி அடையாதவன் அப்படின்னு அர்த்தம். சரி, ஆனா இந்த இடத்துல வேற மாதிரி அர்த்தங்களை சொல்லி கொடுக்குறாங்க. ஏன்னா இந்த நாமமானது விஷ்ணு சஹஸ்ரநாமத்துல மூன்று முறை வருது. ஒன்று நூத்தி ஒன்றாவது, இன்னொன்று முந்நூற்றி இருபது, அதுக்கப்புறம் ஐநூற்றி ஐம்பத்தேழு. இந்த மூன்று முறை இந்த அச்சுத அப்படின்னு நாமம் வரும். ஒவ்வொரு முறை நாமம் வரும்போதும் ஆச்சாரியர்கள் ஒவ்வொரு விளக்கம் கொடுப்பாங்க அந்தந்த பிரகரணத்துக்கு தகுந்தாற் போல. ஸோ இந்த இடத்துல அச்சுத அப்படின்ற நாமம் என்ன குறிக்குது அப்படின்னா, நழுவாதவன், நழுவ விடாதவன் அப்படின்னு அர்த்தம் கொடுக்குறார். தானும் என்ன பண்ண மாட்டாரு? தவற மாட்டார், தன்னுடைய பக்தனையும் தவற விட மாட்டார் அப்படின்றது தான் இந்த இடத்துல அச்சுத அப்படின்ற நாமத்துக்கான அர்த்தத்தை கொடுக்குறார். தன்னை பற்றியவரை நழுவ விடாதவன். தன்னிடம் யார் சரணாகதின்னு வந்துட்டாங்களோ அவங்களை என்ன பண்ண மாட்டாரா பகவான்? கைவிடவே மாட்டாராம். ஸோ அதனால் அவனுக்கு பேரு அச்சுத அப்படின்ற நாமத்தை கொடுத்துருக்கார். இதற்கு நம்மளுக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துல இருந்து உதாரணம் எடுத்து காட்டுறாங்க. ஸ்ரீமத் ராமாயணத்துல சுக்ரீவன் கிட்ட ராமர் சொல்லக்கூடிய மூன்று முக்கியமான ஸ்லோகங்கள், அதுல ஒரு ஸ்லோகத்தை எடுத்து காட்டுறார். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்தியதேயம் கதஞ்சன தோஷோ யத்யபி அப்படின்னு சொல்லி சொல்றார். இது சீதை சொல்லக்கூடிய வாக்கியம். என்ன சொல்றா அப்படின்னா, சீதை சொல்றா ராவணன் கிட்ட, ஹே ராவணா, நீ என்ன பண்ணு, ராமர்கிட்ட போயிடு, ராமர்கிட்ட போய் சரணாகதி பண்ணிடு. சரணாகதின்னு சொன்னா கூட அவன் பயப்படுவான், இல்லை வந்து அவனுடைய அகங்காரத்துக்கு அது வந்து ஏற்றதா இருக்காது அப்படின்றதுனால நீ ராமர்கிட்ட போய் சரணாகதி பண்ணாத. எப்படி போ ராமர்கிட்ட எப்படி போனா போதும், மித்ரபாவேன அப்படின்னு சொல்லி சொல்றார். ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கோ, ராமரோட ஃப்ரெண்ட்ஷிப் பண்ணிக்கிட்டா போதும். ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ்னா போய் கை குளிக்கலாம் இல்லை இல்லையா? அதுவும் உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப் கூட கிடையாதான். மித்ர பாவேன அப்படின்ற வார்த்தை யூஸ் பண்றாரு. பாவேன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப்பை போல அப்படின்னு அர்த்தம். நீ ராமர்கிட்ட உண்மையாலுமே ஃப்ரெண்ட்ஷிப் கூட பண்ண தேவையில்லை, ராமர்கிட்ட போய் சும்மா நானும் ஃப்ரெண்டு தான் ராமா அப்படின்னு சொன்னா கூட போதுமா. மித்ர பாவேன சம்பிராப்தம் நத்தியதேயம் கதஞ்சன, அப்படிப்பட்டவனை கூட கதஞ்சன எப்பயுமே கைவிட மாட்டாராம். யாரு? ராமர் கைவிட மாட்டாராம். தோஷோ யத்யபி தஸ்ய ஸ்யாத், அவங்கிட்ட எவ்வளவு தோஷம் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த தோஷத்தை எல்லாத்தையும் விலக்கி சதாம் ஏதத் அகர்ஹிதம், அவனை என்ன பண்றாரு, காப்பாத்தி கொடுக்குறேன் அப்படின்ற விஷயத்த சீதை சொல்ற. ஸோ அப்படி தன்னை அடைந்தவர்களை, தன்னிடம் சரணாகதி பண்ணவங்களை கைவிடுறதே கிடையாது. தேபியஹ பிரபன்னேபியஹ ந அபகதஹ அச்சுதஹ, தன்னை சரணடைந்தவர்களை கைவிடுவதே இல்லை அப்படின்றதுனால அவனுக்கு பேரு அச்சுதன் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதே போல சாஸ்வதம் சிவம் அச்சுதம், நம்ம இந்த வார்த்தையை கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா? பகவானுடைய பேரை சொல்லும்போது சாஸ்வதம் சிவம் அச்சுதம். ராமரும் சீதையும் என்ன பண்றாங்க, காட்டில் நடந்து போயிட்டு இருக்காங்க. நடந்து போயிட்டு இருக்கும்போது ராமர் சீதைக்கு ராமர் கிட்ட தனியா பேசுறதுக்கு நேரமே கிடைக்காதாம். எப்ப பார்த்தாலும் ரிஷிகள் சுத்திக்கிட்டே இருப்பாங்களாம். இப்ப ராமரும் சீதையும் தனியா ஏகாந்தமா இருக்காங்க. இப்ப ராமர் என்ன ப- ராமர் கூட சீதை சந்தோஷமா பேசலாம் அப்படின்னு முயற்சி பண்றா. குடுகுடுன்னு ஓடி போறா. ராமர் வேக வேகமா நடக்கிறார் இல்லையா, பின்னாடி சீதை குடுகுடுன்னு ஓடி போறா. ஓடி போயிட்டு சொல்றா, ராமா அப்படின்னு சொல்லிட்டு ராமரோட பேர் சொல்ல மாட்டா இல்லையா? ஸோ பேர் சொல்றது அன்னைக்கு கிடையாது. ஸோ ராமரை கூப்பிடுறா, சுவாமி அப்படின்னு கூப்பிடுறா. ராமர் திரும்பி பார்க்குறார். திரும்பி பார்த்து, சுவாமி உங்ககிட்ட எல்லா நல்ல குணங்களும் இருக்கு. ஓ அப்படியா, இப்பதான் தெரிஞ்சதா உனக்கு? இல்லை, ஆனா ஒரே ஒரு குணம் மட்டும் நீங்க வளர்த்துக்கிட்டா போதும். அந்த ஒன்று தான் உங்ககிட்ட கம்மியா இருக்கு, மற்றதெல்லாம் உங்ககிட்ட இருக்கு. என்னது? கொஞ்சம் நீங்க என்ன இருக்கலாம், அமைதியை கடைபிடிக்கலாம். எப்ப பார்த்தாலும் வில்லு அம்புமாக கையில் சுத்திட்டு இருக்கீங்க இல்லையா? கைக்கே என்ன சொன்ன, காட்டுக்கு போன்னு சொல்லி சொன்னா. காட்டுக்கு போ, நீ மர உரையை உறுத்திக்கிட்டு தபஸ்யம் பண்ணு போ அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கா. காட்டுக்கு போனா எப்படி போகணும்? கையில் என்ன எடுத்துட்டு போகணும்? ஜபமாலையும் கமண்டலமும் எடுத்துட்டு போகணும். காட்டுக்கு போன்னு சொல்லி சொன்ன உடனே நீங்க என்ன சொன்னீங்க? ஹே லக்ஷ்மணா, எங்க அந்த வில்லு, எங்க அந்த அம்பு, எட்ரா போலாம் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க. ஏன் இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் கையில வில்லு அம்பு சுத்திட்டு இருக்கீங்க? இது நல்லது கிடையாது. ஒரு பிராமணன் அவன் என்ன பண்றான், போய் தபஸ்யம் பண்ண போறான். தபஸ்யம் பண்ண போற இடத்துல இந்திரன் என்ன பண்ணா, அவனுடைய தபஸ்யத்தை கெடுக்கிறதுக்காக வந்தான். பெரிய பெரிய ஆள் அப்படின்னா ரம்பா ஊர்வசி மேனக்கெல்லாம் அனுப்பிச்சு வைப்பான். இவன் கொஞ்சம் சின்ன பிராமணன் தான், அதனால என்ன பண்றான், தானே இறங்கி வந்தான். இறங்கி வந்து அவன் என்ன பண்றான், ஒரு நல்ல வாள், ரொம்ப அழகான கூர்மையான தீட்டப்பட்ட மதிப்புமிக்க வாள். அந்த வாள் என்ன பண்றான், அந்த அந்த ரிஷிகிட்ட கொடுத்துட்டு போறான். இதை பத்திரமா வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு போறான். அந்த ரிஷி வச்சுக்கிட்டு இருக்கார். பக்கத்துல வச்சா யாராவது தூக்கிட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, தூக்கி மடியில வச்சுக்கிட்டாரு. மடியில வச்சு கண்ணை மூடிட்டு இருந்தா கூட யாராவது எடுத்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு கையிலேயே பிடிச்சிட்டு இருக்காரு. ஸோ கையிலேயே வாளை பிடிச்சிட்டு இருக்காரா? கையில வாள் பிடிச்சிட்டு இருந்தா என்ன பண்ணுவோம், ஏதாவது வெட்ட தோணும் இல்லையா? ஸோ வெளில வந்தார், ஆசிரமத்துக்கு வெளில வந்தார். நிறைய புல் செடியெல்லாம் வந்து கலந்தது, அதெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சார். நல்லா வெட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு வெட்ட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய மரம் கிளை இலையெல்லாம் வெட்ட ஆரம்பிச்சார். அதுக்கப்புறம் தொந்தரவு பண்ணக்கூடிய சின்ன சின்ன மிருகங்கள்லாம் வெட்ட ஆரம்பிச்சாரு. அப்புறம் போற வர மனுஷங்கள்லாம் வெட்ட ஆரம்பிச்சாரு. மொத்தத்தில் கொலகாரனாக மாறிட்டாரு. தபஸ்யம் முடிஞ்சு போயிடுச்சு. ஸோ விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு தேவையில்லாத விஷயத்தை என்ன பண்ணக்கூடாது, கையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது.
நம்ம எல்லாரும் கையில வச்சுட்டு இருக்கோம் இல்லையா? இல்லையா? கர்ணனுக்கு கவச குண்டலம் போல எல்லார் கையிலையும் வச்சுட்டே இருப்போம் ஒன்று இல்லையா? அது அது சத்தம் போடுதோ இல்லையோ அப்பப்போ நம்மளே எடுத்து பார்த்துப்போம். என்னை யாரும் என்ன கூப்பிடவே இல்லையே, என்னை ஏன் என்னை யாரும் தொந்தரவு பண்ணவே இல்லை, எனக்கு இன்னும் ஒரு பிரச்சனையும் வரவே இல்லை, ஏதாவது கூப்பிடுங்க, எனக்கு பிரச்சனை கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறோம், அப்பப்போ திறந்து திறந்து பார்த்துக்கிறோம். சத்தம் வந்து அதுவே சொல்லும் இல்லையா? அதுக்கு தான் நம்ம சத்தம் சத்தம்லாம் உள்ள வச்சிருக்கோம். சத்தம் வந்து அது கிளி கிளி கிளின்னு சத்தம் போடும் இல்லையா? நம்ம பார்க்க தேவையில்லை. இல்லை அப்படியே ரொம்ப முக்கியமான விஷயமா தான் யாராவது சொல்லிடுவாங்க நம்மளுக்கு இல்லையா? அங்கே போயிட்டாரு உங்க ஆள் போயிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட சொல்லிடுவாங்க. ஃபோனாக எடுத்து பேசணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. ஸோ அப்போ தேவையில்லாத விஷயத்த கையில் வச்சுட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி சீத்தை சொல்கிறா, ஏன் இந்த கையில் எப்போ பார்த்தாலும் வில்லு அம்போடு சுற்றிட்டு இருக்கீங்க, அதை கொஞ்சம் தூரம் வச்சால் அல்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறான். டெஸ்ட் பண்ணி பார்க்குறான் ராமரை. அப்போ ராமர் சொல்கிறாரு, ஹே சீதை, எனக்கு என்னுடைய தம்பி லக்ஷ்மணனா ரொம்ப இஷ்டம், லக்ஷ்மணனை காட்டுற இஷ்டம் நீ, இவங்க ரெண்டு பேரையும் நான் இழந்தாலும் இழந்துருவேன் இழந்துருவேன் என்னுடைய உயிரே போனாலும் பரவாயில்ல, ஆனா நான் வந்து ரிஷிகளுக்கு பண்ணி கொடுத்த சத்தியம் இருக்கு இல்லையா, அதை என்னைக்கு நான் என்ன பண்ண மாட்டேன், விட்டே கொடுக்க மாட்டேன். ஏன்னா ரிஷிகள்லாம் வந்து பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, ராமா எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. உங்களை காப்பாத்துறது தான் என்னுடைய முதல் கடமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு ராமர், வேக வேகமா போயிட்டு இருக்கார் தண்டகாரண்யத்துக்குள்ளார. ஸோ அப்படி தன்னை சரணடைந்தவர்களை என்னைக்கு என்ன பண்ண மாட்டாரா பகவான், விட்டே கொடுக்க மாட்டாரா, எதை இழந்தாலும் பரவாயில்ல. அவர் சொன்னதெல்லாம் உண்மையானது. யார் இழந்தாரு? சீதை இழந்தாரு, லக்ஷ்மணை இழந்தாரு, தானும் கீழே விழுந்துட்டாரு. ஆனால் என்ன பண்ணல, வார்த்தையை விட்டு கொடுக்கவே இல்லை. ஸோ அப்படி பக்தர்களை கைவிடாததுனால அவனுக்கு பேரு அச்சுதன் அப்படின்னு பேர் கொடுக்குறார். சீதைக்கு மட்டும் என்ன ஆசையா என்ன, இப்படி வந்து ராமரை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு சீதை டெஸ்ட் பண்ணி பார்த்தாலாம். ஏன்னா எப்போ பார்த்தாலும் சீத்தை கூட சேர்ந்து சுத்திட்டு இருக்காரு இல்லையா, சுத்த சுத்த அவருடைய மனசு ரொம்ப சாஃப்ட் ஆகி சண்டையெல்லாம் மறந்து போயிட்டாரோ அப்படின்னு சொல்லிட்டு சீதைக்கு ஒரு டவுட்டா. அதனால சீத்தை என்ன பண்றா, ராமரை ஞாபகப்படுத்துறாளாம், உங்களுடைய வேலை சண்டை போட்டு அவங்களை காப்பாற்றணும் அப்படிங்கிற விஷயத்தை ஞாபகப்படுத்துறாளாம். ஸோ அப்படியாக இங்க தன்னை சரணடைந்த பக்தர்களை காப்பாற்றுபவன் அச்சுதன் அப்படின்னு பேர் கொடுக்குறார். இதே போலதான் சுக்ரீவன் கிட்ட ராமர் சொல்லக்கூடிய ஒரு வாத்தியமா சொல்றார். விபீஷணன் வந்து சரணாகதி பண்றான், விபீஷணனை ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்றார். சொல்லும் போது ராமர் ஒரு கதை சொல்றார். நான் புராணத்துல ஒரு கதை படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி ராமர் ஒரு புராண கதை சொல்றார். ராமர் இருந்த காலமே எப்ப, எந்த யுகம்? திரேதாயுகம். அதுவே எத்தனை எத்தனை கோடி வருஷத்துக்கு முன்னாடி. அவர் எங்கேயோ புராணம் கேட்டிருக்காராம், ராமர் கேட்ட புராணம். அவர் ஒரு கதை சொல்றார். என்ன கதை தெரியுமா சொல்றாரு? ஒரு காட்டுல ஒரு மரம், அந்த மரத்துல ரெண்டு பறவைகள் தங்கிட்டு இருந்தது, ஆண் பறவை பெண் பறவை ரெண்டு தங்கிட்டு இருந்ததா. அந்த சமயத்துல உள்ளார ஒரு வேடன் உள்ள வரான். வந்து என்ன பண்றான், அங்க அந்த ஆண் பெண் பறவை ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிறத பார்த்துட்டு அந்த பெண் பறவை மட்டும் என்ன பண்ணான், கரெக்டா அடிச்சு சாகடிச்சிட்டான். சாகடிச்சு என்ன பண்ணிட்டான், சமைச்சு சாப்பிட்டுட்டான். சாப்பிட்டுட்டு ரொம்ப வெயில் காலமா இருக்கு, எங்கேயும் அவனால அங்க நகர முடியல. அதனால என்ன பண்ணிட்டான், அந்த மரத்துக்கு கீழே அவன் தங்கிட்டான். எந்த மரத்துக்கு மேல அந்த ஆண் பெண் பறவை இருந்துச்சோ அந்த பெண் பறவையை சாப்பிட்டுட்டு அந்த மரத்துக்கு கீழே படுத்துட்டு இருக்கான். இப்போ அந்த ஆண் பறவை மேல இருந்து பார்த்துட்டு இருக்கு. இப்போ அந்த ஆண் பறவைக்கு எப்படி இருக்கணும்?
கோவம் வரணும் இல்லையா? ஏண்டா என் ஒய்ஃபை சாவடிச்சிட்டியா அப்படின்னு சொல்லி கோவம் வரலாம். இல்லை நன்றி கூட சொல்லலாம், பரவாயில்ல தொலைஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த மாதிரி கிடையாது அந்த காலத்தில் இல்லையா? ஸோ ரொம்ப கோவப்பட்டிருக்கலாம். அந்த வேடன் என்ன பண்ணுறான்னா நைட் நேரத்தில் ரொம்ப பசியோட துள்ளிட்டு இருக்கானா. ஐயோ அம்மா பசிக்குதே, இன்னும் பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பசியில் துடிச்சிட்டு இருக்கானா. அதை பார்த்து என்ன சொல்லியிருக்கலாம், வேணும் வேணும் நல்லா வேணும், என்னோட ஒய்ஃபை சாப்பிட்ட இல்லை இன்னும் பசிக்கட்டும் நல்லா சாவு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கலாம். ஆனால் அந்த ஆண் பறவை நினைச்சதா, இந்த வேடன் என்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கான், இந்த மரம் தான் என்னுடைய வீடு, என்னுடைய வீட்டுக்கு விருந்தாளியாக வந்திருக்கான், இந்த விருந்தாளியை பசியில துடிச்சிட்டு இருக்கான், நான் அவனுக்கு சேவை பண்ண முடியலையேன்னு சொல்லி அந்த ஆண் பறவை நினைச்சதான். நினைச்சிட்டு அந்த வேடன் வந்து நெருப்பை மூட்டியிருக்கான் இல்லையா, அந்த நெருப்புல தொப்புன்னு விழுந்து தன்னுடைய உயிரை கொடுத்து தன்னை சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருச்சான். இதை சொல்லிட்டு ராமர் கேட்கிறார், சுக்ரீவா உனக்கு புரிஞ்சதா அப்படின்னு கேட்கிறார். என்ன ராமா சொல்றீங்க, நானா விபீஷனை பத்தி பேசிட்டு இருக்கோம், நீங்க என்னமோ பறவை வேடை சாப்பிட்டான்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க, ஒன்றும் புரியலையே. அந்த ஆண் பெண் பறவை தான் ராமரும் சீதையும். அந்த வேடன் தான் யாரு? ராவணன். இப்ப இந்த இடத்துல என்ன என்ன நடக்குது அப்படின்னா நாலு விஷயத்த சொல்றாரு, எடுத்து சொல்றார். அந்த ஆண் பெண் பறவையில பெண் பறவை அவன் கொன்னுட்டான். இந்த இடத்துல ராவணன் இன்னும் சீதைய கொல்லல, முதல் வித்தியாசம். அதனால ராவணன் இன்னும் பெட்டர் இல்லையா? ரெண்டாவது விஷயம், அந்த வேடன் என்ன பண்ணிருக்கான், இவங்க வீட்டுக்கு வந்திருக்கான். இங்க ராவணன் வீட்டுக்கு வரல, யார் தான் வந்திருக்கிறது? விபீஷணன் தான் வந்திருக்கான், ராவணன் வரல. இது ரெண்டாவது விஷயம். மூன்றாவது, அங்க வந்து அவன் கேட்கவே இல்லை, எனக்கு பசிக்குதுன்னு சொல்லி கேட்கவே இல்லை. ஆனா பறவையா என்ன பண்ணுது, அவனுக்கு உணவு கொடுத்தது. ஆனா இந்த இடத்துல என்ன பண்றான், விபீஷணன் வந்து கேட்கறான், சரணாகதி பண்றான், என்னை காப்பாத்துங்கன்னு சொல்லி சொல்றான். இவன் கேட்டுட்டான் இல்லையா, அதனால இவன் இன்னும் பெட்டர். நாலாவது, அங்க அந்த ஆண் பறவை தன்னுடைய உடம்பையே கொடுத்து காப்பாத்துச்சு. இங்க நான் உயிரெல்லாம் விட போறது கிடையாது, நான் என்ன பண்ண போறேன், விபீஷணனுக்கு சரணாகதி தான் பண்ண போறேன். அப்ப யார் பெட்டர் இதுல? அந்த பறவையை பார்த்தா என்னை விட பெட்டரா இருக்குது. இப்ப நான் விபீஷணனை காப்பாத்துறேன்னு வச்சுக்கோவேன், அப்ப என்ன தெரியுமா சொல்லுவாங்க, வால்மீகி எழுதி வைப்பார், என்ன தெரியுமா எழுதி வைப்பாரு, ராமன் என்ன பெரிய காரியம் பண்ணிட்டான், அந்த பறவையை காட்டிலும் ஒன்றும் பெருசா ஒன்றும் பெரிய தியாகம் பண்ணிட்டு இல்லையே அப்படின்னு சொல்லி எழுதி வைப்பான். ஸோ அப்படி அந்த பறவைக்கே சரணாகதி பண்ணக்கூடியவனுக்கு, சரணாகதி பண்றவனை காப்பாற்றக்கூடிய தன்மை இருக்கும் பொழுது எனக்கு ஏன் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் என்னை சேர வராங்களோ, யாரெல்லாம் என்னை சரணம் சொல்லிட்டு வராங்களோ அவங்கள கண்டிப்பா காப்பாத்துறது என்னுடைய கடமை, என்னுடைய ரக்ஷ, என்னுடைய விரதம் அதான் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸோ ராமர் சொல்லக்கூடிய சரம ஸ்லோகம் இதுதான். என்ன சொல்றாரு, யாராவது ஒருத்தன் சகிருதேவ பிரபன்னாய தவாஸ்மி இது யாஜதே அபயம் சர்வபூதேபிய ததாமி ஏதது விரதம் மம அப்படின்னு சொல்லி சொல்றார். பகவான் ஒரு விரதம் எடுத்திருக்காரு. என்ன விரதம் எடுத்திருக்காரு? சகிருத் ஏவ பிரபன்னாய, யாராவது ஒரு முறை, நூறு முறை கிடையாது, ஒவ்வொரு முறையும் கிடையாது, ஒரே ஒரு முறை சகிருத் ஏவ பிரபன்னாய தவ அஸ்மி இது யாச்சதே, வந்து யாராவது என் முன்னாடி வந்து நின்று, ராமா நான் உன்னுடைய உன்னை சேர்ந்தவன், நான் உன்னுடைய செட்டு தான் அப்படின்னு யாராவது ஒரு முறை சொன்னா போதுமா, என்ன பண்ணாரு? அபயம் சர்வபூதேபிய, அவனை எல்லா சமயத்திலும் எல்லா சூழ்நிலைகளிலும் எல்லா உயிரினமிருந்து நான் காப்பாத்துறேன். ததாமி ஏதது விரதம் மம, இதுதான் என்னுடைய விரதம் சொல்லி சொல்றார். ஸோ அப்படிப்பட்டவன என்ன சொல்றாரு? அச்சுதஹ அப்படின்ற பெயரால் சொல்றார்.